நம்மோடு காவிரி விவசாயிகள் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் பி ஆர் பாண்டியன் இணைந்திருக்கிறார். சார், உச்சநீதிமன்றம் இப்படி ஒரு அனுமதி கொடுத்திருக்கிறது. இது தமிழ்நாட்டிற்கு தொடக்கத்திலே தமிழ்நாடு அரசை எதிர்த்து வாதங்களை முன் வச்சிருக்காங்க. அது டிபிஆர் கூட அந்த அனுமதியும் கொடுக்கக்கூடாது, தமிழ்நாடு மட்டுமல்ல கேரளா புதுச்சேரியும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதற்கு அடுத்த கட்டமாக இப்போ அரசு என்ன செய்யணும்?
வணக்கம். காவிரி பிரச்சனை தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, புதுச்சேரி ஆகிய நாலு மாநிலங்களுக்கான இடையிலே இருக்கிற பிரச்சனை. இந்த காவிரி நடுவர் மன்றம் என்பது இந்தியாவில் இருக்கிற பல்வேறு நதிநீர் பிரச்சனைகளுக்காக அமைக்கப்பட்ட நடுவர் மன்றத்தை விட இது முக்கியத்துவம் வாய்ந்த நடுவர் மன்றம். காரணம், இது பாராளுமன்றத்தில் இந்தியா முழுமையில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் பெரும்பான்மை அடிப்படையில் வாக்களித்து உச்ச நீதிமன்றத்துக்கு இணையான சட்ட அங்கீகாரத்தோடு இந்த நடுவர் மன்றம் அமைக்கப்பட்டது. நடுவர் மன்றத்தின் இறுதி தீர்ப்பின் அடிப்படையில் கர்நாடகம் கீழ்ப்பாசன விவசாயிகளுக்கு எதிரான வகையில் எந்த ஒரு அணையும் தடுப்பணையும் கட்டக்கூடாது என்பதை அறுதியிட்டு கூறியிருக்கிறது. அதனை உச்ச நீதிமன்றமும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஆகவே பாராளுமன்றத்திலேயே நடுவர் மன்றம் அமைக்கப்பட்டு அதற்கான சட்ட அங்கீகாரம் கொடுத்த கொடுக்கப்பட்ட பிறகு அதனை ஏற்று உச்சநீதிமன்றம் இறுதிப்படுத்திய நிலையில் தற்போது மேகதாட்டு அணையை கட்டுவதற்கு அந்த மாநில விவசாயிகளும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிற நிலையில் அரசியல் லாபம் கருதி கர்நாடக அரசு எடுக்கிற நடவடிக்கை என்பது தமிழக விவசாயிகளை வஞ்சிக்கும் செயலாகும். இப்படி அணை கட்டுவதற்கான திட்ட அறிக்கையை ஏற்கனவே தயார் செய்வதற்கு கர்நாடக அரசு முயற்சிகளை மேற்கொண்டது. பிறகு அந்த அறிக்கையை இன்றைக்கு மத்திய அரசின் ஜல்சக்தி துறையிடம் கொடுத்து கருத்து கேட்க வேண்டும் என்று சொல்வதெல்லாம் பாராளுமன்ற நடவடிக்கைகளையே இன்றைக்கு அது கேள்விக்குறியாக்கியிருக்கிறது. எனவே உச்ச நீதிமன்றம் எந்த அடிப்படையில் இந்த வழிகாட்டு முறைகளை உருவாக்குகிறது, தீர்ப்பை வழங்கியிருக்கிறது என்பது குறித்து தமிழக அரசுதான் உரிய விளக்கம் அளிக்க வேண்டும். காரணம், இது விவசாயிகள் ஐம்பது ஆண்டு காலம் போராடி பெற்ற உரிமையை தமிழக அரசு நீதிமன்றம் மூலமாக பறிகொடுத்துவிடக் கூடாது. எனவே அதில் தமிழ்நாட்டு அப்படி பறிகொடுக்கிற நிலையில் தமிழ்நாட்டில் சுமார் இருபத்தி இரண்டு லட்சம் ஏக்கர் விளைநிலங்கள் பாலைவனமாக மாறும். சென்னை உட்பட பன்னெண்டு பதிமூணு மாநகராட்சியை உள்ளடக்கிய ஐந்து கோடி மக்களுடைய குடிநீர் ஆதாரம் ஒட்டுமொத்தமாக பறிபோகும். முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களில் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும். எனவே இந்த பிரச்சனையில் தமிழக அரசு மாற்றாந்தாய் மனப்பக்குவத்தோடு செயல்படக்கூடாது. தமிழக அரசினுடைய மனநிலை குறித்து, கொள்கை நிலை குறித்து தமிழக அரசு தான் தெளிவுபடுத்த வேண்டும். எனவே தமிழ்நாடு முதலமைச்சர் இது குறித்து என்ன சொல்ல போகிறார் என்பதை பொறுத்துதான் தமிழ்நாட்டினுடைய எதிர்காலம் நிர்ணயிக்க முடியும்.
பகிர்ந்து கொண்டமைக்கு நம்மோடு தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் சாமி நடராஜன் இணைந்திருக்கிறார். சார், நீங்க தமிழ்நாடு அரசு அரசியல் சாசன அமர்வுக்கு மேல்முறையீடு செய்யணும்னு சொல்லியிருக்கீங்க. திட்ட விரிவான அறிக்கைக்கு தான் அனுமதி கொடுத்துருக்காங்க, திட்டத்துக்கு அணை கட்ட அனுமதி கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. உங்கள் பார்வை என்ன?
அந்த உச்ச நீதிமன்றத்தில் இன்னைக்கு மேகதாட்டுல புதிய அணை கட்டுவதற்கு தொடர்ந்து கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய எந்த அரசாங்கமா இருந்தாலும் அந்த முயற்சியை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப ஆட்சி பொறுப்புல இருக்கக்கூடிய அரசாங்கமும் அவங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்து அதுக்கான ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அதுக்கான மாநில சட்டமன்றத்துல நிதி ஒதுக்கி அதுக்கான வரைவு திட்ட அறிக்கையை தயார் பண்ணியிருக்காங்க. அந்த திட்ட அறிக்கைக்கு அனுமதி கொடுக்க கூடாதுன்னு ஏற்கனவே காவிரி நடுவர் மன்றத்தின் மூலமா ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த ஆணையத்துல நம்ம முறையிட்டு இருக்கிறோம். காவிரி நீர் ஒழுங்காற்று குழுவில் அந்த திட்ட அறிக்கையை கொண்டு வந்தாங்க. அதை நம்ம தமிழ்நாடு அரசு கடுமையா எதிர்த்தது. கர்நா கேரளா, பாண்டிச்சேரி அரசுகளை எதிர்த்ததுக்கு பின்னாடி அது தள்ளுபடி செய்யப்பட்டது. அதுக்கு பிறகு உச்ச நீதிமன்றத்துல வந்து இந்த திட்ட அறிக்கைக்கான அந்த வழக்குக்கு கர்நாடகம் போயிருக்கு. நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் சார்பிலையும் அதுக்கான அனுமதியெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு நம்ம போயிருக்கிறோம். இந்த வழக்குகளை விசாரித்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையிலான அமர்வு இந்த மேகதாட்டு அணை கட்டக்கூடிய அனைத்து விதமான அந்த வழக்குகளை இன்னைக்கு தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இதுக்கான பரிகாரத்தை பூரா நீங்க வந்து காவிரி நடுவர் மன்றம் அமைக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தினுடைய இறுதி தீர்ப்பு ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்திருக்கு. எனவே இது சம்பந்தமான நாங்க வந்து டெக்னிக்கல் பர்சன் கிடையாது, நீதிபதிகள். இதற்காக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒழுங்காற்று குழு, மத்திய நீர்வளத்துறை துறை, அதே போல காவிரி நடுவர் மன்றத்தால் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆணையம் ஆணையம் மேலாண்மை ஆணையம், இந்த ஆணையங்கள்ல போய் தான் நீங்க வந்து பரிகாரம் பண்ணிக்கணும் அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்காங்க.
காவிரி மேலாண்மை ஆணையம்.
அது மட்டும் இல்லாம உச்சநீதிமன்றத்தினுடைய இறுதி தீர்ப்பு காவிரி நீரை பங்கிட்டுக் கொள்வது சம்பந்தமா ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து அந்த தீர்ப்பின் அடிப்படையில கர்நாடக அரசாங்கம் தண்ணீர் கொடுக்கணும். உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த உத்தரவுகளை எக்காரணம் கொண்டும் கர்நாடக அரசாங்கம் மீறினா அது கோர்ட் அவமதிப்பு வழக்காக கருதப்படும்னு கடுமையா இன்னைக்கு அந்த தீர்ப்புல சொல்லிதான் ஒட்டுமொத்தமாக இந்த மனுக்களை பூரா தள்ளுபடி செஞ்சிருக்காங்க. எனவே கா நடுவர் மன்றம் உச்சநீதிமன்றம் இன்னைக்கு ஒன்றும் மேகதாட்டுல அணை கட்டுவதற்கோ அல்லது அந்த திட்ட மதிப்பீட்டை தயாரிக்கலாம்னு ஒரு அனுமதியெல்லாம் அவங்க கொடுக்கல. கர்நா தமிழ்நாடு அரசாங்கம் இது மாதிரி ஒரு வழக்குக்கு போகும்போது இந்த வழக்கு நீங்க ரொம்ப பிரீமச்சர் பெரிய பிரைமரா கொண்டு வந்திருக்கீங்க, அது தேவையில்ல, உங்களுடைய அனைத்து பரிகாரத்தையும் உங்க வாதங்களை பூரா நீங்க வந்து காவிரி மேலாண்மை ஆணையத்திலையும் அந்த நீர் ஒழுங்காற்றுக் குழுவையும் மத்திய நீர்வளத்துறையிலையும் நீங்க முறையிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அந்த அடிப்படையில இன்னைக்கு வந்திருக்கு. எது எப்படியா இருந்தாலும் நம்ம தொடர்ந்து தமிழ்நாட்டில் இப்போ ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசாங்கமா இருந்தாலும் சரி, எந்த அரசாங்கமா இருந்தாலும் சரி, காவிரி உரிமையை பாதுகாப்பதற்கான தொடர்ந்து போராட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க. சட்ட ரீதியான போராட்டத்தையும் இந்த நாலரை ஆண்டு காலத்திலையும் அதுக்கான சட்ட முயற்சிகளை
சார் சார் நீங்கள் பேசிட்டு இருக்கிறப்பவே இன்னொரு விஷயம், அதான் கர்நாடக அரசு தான் உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கிறது ஒன்று. இப்போ முதல் அதாவது விரிவான தகவல் அறிக்கை தயாரிப்பதே அனுமதி கொடுப்பதாக எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்? இப்போ ஒரு மிகையாக ஒரு பதற்றத்தையோ அல்லது அச்சத்தையோ வெளிப்படுத்துகிறது தமிழ்நாடு அரசு அப்படிங்கிற கர்நாடகத்தினுடைய அந்த கூற்று சரியா?
இது முற்றிலும் தவறானது. தொடர்ந்து காவிரியில தமிழகத்தினுடைய பாசன உரிமையை மறுப்பதற்கான நடவடிக்கையை தான் கர்நாடகத்துல யார் ஆட்சி பொறுப்புல இருந்தாலும் செய்யறாங்க.
காவிரி நடுவர் மன்றம் அமைக்கப்பட்டு இடைக்கால தீர்ப்பு வந்தது. இறுதி தீர்ப்பு ரெண்டாயிரத்தி பதினேழுல கொடுத்தாங்க. இடைக்கால தீர்ப்பை விட இறுதி தீர்ப்புல நம்மளுக்கு தண்ணி அளவு குறைக்கப்பட்டது, நூத்தி எழுபத்தி ஏழு புள்ளி இருபத்தஞ்சு டிஎம்சி தான். அது வந்து இடைக்காலத்துல நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிஎம்சி. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து உரிமைகள் மறுக்கப்பட்டு இறுதி தீர்ப்பு நம்ம ஏற்றுக்கிட்டோம் வேற வழி இல்லாம. அந்த இறுதி தீர்ப்பின் அடிப்படையில ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் கர்நாடக அரசாங்கம் மாத வாரியா திறக்க வேண்டிய தண்ணீரை திறந்திருக்கான்னு பாத்தீங்கன்னா திறக்கல. ஒவ்வொரு ஆண்டும் நம்ம அரசாங்கம் விவசாயிகள் போராட்டம் பண்ணி உச்ச நீதிமன்றத்தையோ அல்லது ஆணையத்தையோ அணுகிதான் நம்ம அந்த தண்ணியை பெற்றுக்கிட்டு இருக்கிறோம். அப்ப கர்நாடகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மிகைப்படுத்துறோம்னு சொல்றது மிக மிக தவறான அந்த செயல். அவங்க சொல்ற வாதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. உச்ச நீதிமன்றத்தில் அவங்க வழக்கறிஞர் சொல்லியிருக்கிறது சரியானது கிடையாது. நம்ம நம்ம பாசன உரிமையை கேட்கிறோம். காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல சாகுபடிக்கு மட்டும் இல்ல, ஏறக்குறைய இருபத்தஞ்சு லட்சம் ஏக்கர்ல சாகுபடி, அது மட்டும் இல்ல முப்பதுக்கு மேற்பட்ட மாவட்டங்களுடைய குடிநீர் ஆதாரமாகவும் காவிரி தான் இருக்குது. எனவே காவிரி தண்ணீர் என்பது வெறும் தமிழ்நாட்டினுடைய பாசனம் சம்பந்தப்பட்ட மட்டும் இல்ல, மக்களுடைய குடிநீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்ல. தொடர்ந்து நம்மளுக்கு இருக்கக்கூடிய உரிமைகளை பாதுகாப்பதற்காக தமிழ்நாடு தொடர் போராட்டத்தை இந்த டெல்டா மாவட்ட விவசாயிகள் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அது பல நேரத்துல நம்ம மக்களை திரட்டி போராட்டம் நடத்துறோம். இன்னொரு பக்கம் சட்ட ரீதியான போராட்டத்தை நடத்தி தான் இந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய இறுதி தீர்ப்பு ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்தது. அதை கூட இன்னைக்கு சட்ட ரீதியான வந்திருக்கக்கூடிய தீர்ப்பை கூட கர்நாடக அரசாங்கம் செயல்படுத்தலைங்கிறதா நம்ம ஒவ்வொரு ஆண்டும் சந்திக்கக்கூடிய பிரச்சனை. ஆனா இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் அதை தான் கூட்டிட்டு காமிச்சிருக்காங்க. உச்ச நீதிமன்ற இறுதி தீர்ப்பின் அடிப்படையில் அந்த தீர்ப்பை வந்து கர்நாடக அரசாங்கம் செயல்படுத்தணும். அதற்கு மாறாக நீங்க செயல்பட்டீங்கன்னா கடுமையா கோர்ட் அவமதிப்பாக அது மாறுங்கிறத இன்னைக்கு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு சுட்டி காமிச்சிருக்கு.
நன்றி,
எனவே கர்நாடக கர்நாடக அரசாங்கம் சொல்றது ஏற்புடைய கருத்து அல்ல.
நன்றி. நம்மோடு தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாய சங்கத்தினுடைய தலைவர் ஐயாக்கன் இணைந்திருக்கிறார். சார், இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கலாம், ஆனால் இறுதி முடிவு அதுக்கு இல்லை, திட்ட அறிக்கையும் ஏற்றுக்கொள்ளலை. ஆனால் தமிழ்நாடு அரசு மேலாண்மை வாரியம்லாம் தான் இறுதி முடிவை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் மேலாண்மை ஆணையம் கொடுக்கிற உத்தரவை மீறுவது என்பது உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை அவமதிப்பதாகவும் கருதப்படும் என்றும் சொல்லியிருக்காங்க.
சரிங்க ஐயா. ஐயா ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு agreement Tamil Madras provincial versus Mysore state இப்போ போட்டாங்க ஐயா. அதுல வந்து அவங்க அஞ்சு லட்சத்தி மைசூர் ஸ்டேட் அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ஏக்கர் சாகுபடி பண்ணிக்கலாம், மீதி தண்ணி பூரா தமிழ்நாட்டுக்கு தான் அப்படின்னு சொல்லி நம்ம முப்பது லட்சம் ஏக்கர் சாகுபடி பண்ணோம். மூ ரெண்டு போகம் பண்ணா ஒரு போகம் முன்னாடி திருச்சி மாவட்டம்லாம் மூணு போகம், தஞ்சை நாகை திருவாரூர் மாவட்டங்கள்லாம் ரெண்டு போகம் பண்ணாங்க. இப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அந்த அக்ரிமெண்ட் முடிஞ்சோடனே தமிழ்நாட்டில் இருக்க சர்க்கார் சரியா கண்டுக்காம விட்டதுனால அவன் மேகதாது, கபினி, ஹேரங்கி, ராமதீர்த்தம் லட்சம் இருக்குன்னு அஞ்சு அணையை கட்டி இப்ப அவன் இருபத்தி அஞ்சு லட்சம் ஏக்கர் சாடி பண்றாங்க ஐயா.
இருபத்தஞ்சு லட்சம் ஏக்கர் சாடி பண்ணிட்டு நமக்கு வெறும் நானூறு டிஎம்சி வந்த இடத்துல வெறும் நூத்தி எழுபத்தி ஏழு தான் சுப்ரீம் கோர்ட் உத்தரவுப்படி நமக்கு தர்றாங்க. இந்த மேகதாதுலயும் உனக்கு கட்டிவிட்டா இன்னும் எண்பது டிஎம்சி தேக்கிவிடுவாங்க. இப்ப சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு, என்ன சொல்லியிருக்கு? மாசம் மாசம் தண்ணியை திறந்து விடுன்னு சொல்லுது. மாசம் மாசம் தண்ணியை திறந்து விடணும் காவிரியில அப்படின்னு சொல்லுது சுப்ரீம் கோர்ட்டு. ஆனா கர்நாடகா மாசம் மாசம் திறக்கிறானா தண்ணியை? திறக்க மாட்டேங்கிறான். திறக்காத காரணம்னா மதிக்க மாட்டேங்கிறான் யாரும் கர்நாடகா. இப்ப மேகதாது அணையை கட்டிவிட்டான்னா நமக்கு தண்ணி எப்படி தமிழ்நாட்டு கிடைக்கும்? இப்ப இப்ப போட்டிருக்கிறது அதை வந்து ஒரு இதுதான் போட்டிருக்கான்.
நன்றி நன்றி திரு ஐயக்கண்ணு, உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.